Agampuram Anandham. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில பிரபஞ்சம் விசஸ் கடவுள் என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தான் தெரியுதுங்க, அப்ப நான் பிரபஞ்சத்துக்கிட்ட என்னுடைய கோரிக்கைகளை முன்வைக்கணுமா, இல்ல கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய இறை வடிவங்களுக்கு முன்னாடி என்னுடைய கோரிக்கைகளை முன்வைக்கணுமா, எது சரியான வழிமுறையா இருக்கும், என்னுடைய இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா எதை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்குறீங்க. இந்த இடத்துல பிரபஞ்சம் என்பதும் கடவுள் என்பதும் வேறு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மரபும் ஒரு சிந்தனையும் இங்க இருக்கு. ஆனா என்ன பொறுத்தளவுக்கு பிரபஞ்சம் என்பது வேறு, நாம் என்பது வேறு இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி பிரபஞ்சம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாதுங்க. இந்த இடத்துல நீங்க ஒரு பரிணாம வளர்ச்சியை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். மனித இனம் தோன்றி பல நூற்றாண்டுகள் ஆகிருச்சு இல்லையா? அதுல 15,000 ஆண்டுகள் ஆகியிருக்கு கடவுள் அப்படிங்கிற வழிபாட்டு முறை நமக்குள்ள வந்தது. அந்த ஃபார்ம் நமக்கும் மேல ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கு அப்படிங்கிற ஃபார்முக்கு நம்ம கடவுள் அல்லது இறை அப்படிங்கிற பெயர் கொடுத்து 15,000 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த விஷயங்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, உலகில் மனித இனம் தோன்றி வளர ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்துல அது பல்வேறு நாகரிகங்களா இருக்கலாம். என்ன நாகரிகம்னா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், மெசபடோமியாவா இருக்கட்டும், சுமேரிய நாகரிகமா இருக்கட்டும், சிந்து சமவெளி நாகரிகமா இருக்கட்டும், எல்லா நாகரிகங்களிலும் இறை அப்படிங்கிற வடிவத்திற்கு முந்தைய நிலை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மனிதன் இயற்கையை வழிபடு பொருளாக வைத்திருக்கிறான், இயற்கையை வழிபாடு செய்கிறான். இயற்கையை எங்கே வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய உயிராற்றலை பெருக்குவதற்கான விஷயம் அப்படிங்கிறது உணவு. இந்த உணவு எங்கிருந்துங்க கிடைக்குது அப்படின்னா இயற்கையிலிருந்து கிடைக்குது. அப்ப உணவை கொடுக்கக்கூடிய இயற்கையை வழிபடு தெய்வமாக மாற்றி அமைச்சான் பண்டைய மனிதன் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த இயற்கை அப்படிங்கிற விஷயத்த எதனால் வழிபட்டான் அப்படின்னா, ஒன்று உணவு, இன்னொன்னு பய உணவு. ஏன் அவனுக்குள்ளாக பயம் வந்துச்சு அப்படின்னா, எதை எதையெல்லாம் அவன் பார்த்து பயந்தானோ அதையெல்லாம் வழிபாடாக மாத்தணும்னு நினைக்கிறான். நெருப்பை பார்த்து பயப்படுறான், நெருப்பு சுடுது அப்படிங்கிறப்ப நெருப்புங்கிறத இறை அப்படின்னு டினோட் பண்ண ஆரம்பிக்கிறான். சூரியனை பார்க்கறான் வானத்துல, அது தனக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு உதவுது அப்படின்னு தெரியுது. ஒளி வந்தா மட்டும்தான் வாழ்க்கையை நோக்கி அடுத்த கட்டம் நகர முடியுது அப்படிங்கிற அவனுக்கு புரியுது. அதனால சூரியனை வழிபடு பொருளாக்குறான். சந்திரனுடைய குளிர்ச்சிக்காக சந்திரனை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறான். மழை பெய்யுது, மழை பெஞ்சாதான் விளைச்சல் அதிகமாகுது. விவசாயம் கற்றுக்கொண்ட பிறகு விளைச்சல் வேணும், அதுக்கு மழை வரணும், மழை வரணும்னா ஏதோ ஒரு ஆற்றல் மேல இருக்கு அப்படின்னு நம்புறான். அதனாலதான் வானத்தை நோக்கி தன்னுடைய வழிபடு பொருளை எல்லாம் மாற்றி அமைச்சான். இடியும் மின்னலும் அவனுக்கு பயங்கரமான பயத்தை கொடுத்தது. அதனால இடியையும் மின்னலையும் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சான். கிரேக்கத்துல தோர் அப்படின்னு ஒரு தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டா இடிக்கும் மின்னலுக்குமான தெய்வமா அந்த மக்கள் தோர் அப்படிங்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கேயுமே பாருங்க, இந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொன்மம் நம்ம கிட்ட இருக்கா இல்லையா? மழைக்கானதவன் வருணன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் யோசிக்கிறோமா இல்லையா? பஞ்சபூதங்களுக்கும் நம்ம ஏதோ ஒரு வடிவம் கொடுத்துருக்கிறோம், அதுக்கு ஏதோ ஒரு பெயர் கொடுத்துருக்கிறோம்ல. இதே மாதிரியான விஷயம்தான் நம்முடைய அறிவு முதிர்ச்சியின் காரணமாக. இன்னும் சொல்லணும்னா ஆழ் மனதினுடைய எண்ணத்தை அடக்க தெரியாதனுடைய விளைவு தான் இறை வழிபாடு அப்படின்றது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துல என்னுடைய கவனம் எல்லாம் ஒரு இடத்துல குவியுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வருது. அப்ப ஒரு கவனத்தை குவிக்கணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு ஃபோக்கஸிங் பாயிண்ட் இருக்கணும்ல. அந்த ஃபோக்கஸிங் பாயிண்ட் தான் கடவுள் அல்லது இறை அப்படின்னு சொல்றது. எங்கேயும் என்ன சுத்தி ஒரு ஆற்றல் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஆற்றலா இருக்கு, அந்த ஆற்றல் கிட்ட நான் என்ன கேட்டாலும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையின்மை வருது. அந்த நம்பிக்கையின்மை தான் கடவுளுங்கிற ஒரு வடிவத்திற்குள்ளாக நம்ம அந்த நம்பிக்கையை செலுத்த ஆரம்பிக்கிறோம். இப்ப இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றது அண்டபகிரண்டங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு பாக்குறோம். பிரம்மாண்டங்களுடைய எல்லாத்தையும் உச்சகட்டமா வச்சிருக்கிறது பிரபஞ்சம் தான். இப்ப இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார் அப்படின்னா பிரம்மன் அப்படின்னு சொல்றோம். பிரம்மா அப்படிங்கிறது இறையை குடிக்கக்கூடிய வழிபொரு பொருள் தான். பிரம்மா அப்படிங்கிறது நம்ம சொல்ற மாதிரி படைப்பு தொழிலை நிகழ்த்தக்கூடிய பிரம்மாவை சொல்லலை. பிரம்மம் அப்படிங்கிறது இறை, இறைனா கடவுள் அப்படிங்கிற விஷயத்த பேசுறோம். இப்ப ஒரு வடிவம் கொடுக்குறோம் பிரபஞ்சத்துக்கு, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலுக்கு ஒரு வடிவம் கொடுத்தோம் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சூரிய ஒளியை நம்மளால பார்க்க முடியுது, சூரியனுடைய அந்த கிரணங்கள், அந்த ஒளி கீற்றுகளை நம்மளால உணர முடியுது. ஆனா நம்ம சூரியனை பார்க்கிறோமா அப்படின்னு கேட்டா ஆமாங்க பார்க்கிறோம். உண்மையான சூரியனை நீங்களால பார்க்க முடியுமா? அதனுடைய சூடு தாங்க முடியுமா நம்மளால? அப்ப தூரத்தே நெருப்பை வைத்து அதன் சாரத்தை தருவாய் போற்றின்னு கண்ணதாசன் ஒரு வரியில எழுதியிருப்பார். தூரத்தே இருக்கக்கூடிய சூரியனுடைய நெருப்பு இருக்குல்ல, அதை நம்மால உணர முடியாது. ஆனா அதன் சாரமாக வரக்கூடிய அந்த கிரணங்களை நம்மால உணர முடியும். இதே மாதிரிதான் இந்த உலகையே படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வடிவம் இருக்குல்ல, இந்த வடிவத்தை நம்மால் உணர முடிகிறது. ஆனால் அதை கடந்து இருக்கக்கூடிய வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டத்தை நம்மால உணர முடியல. காரணம் என்னன்னா, நம்முடைய எண்ணங்கள் இதன் மீது குவிய குவிய நம்ம என்ன செய்யறோம், இவர்தான் இறைவன் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த இறைவனுடைய பரிணாமத்தை நம்ம குறைச்சு மதிப்பிடுறோம். இன்னும் சொல்லணும்னா ஒரு அபத்தமான மனநிலையில இருக்கிறோம். இறைவன்கிறது ஒரு வடிவத்திற்குள்ளாக இல்லை. அதனாலதான் சித்த பெருமக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே அப்படின்னு சொன்னாங்கன்னா, சுட்ட சட்டி கரிசோய் அறியுமோன்னு கேட்டாங்கன்னா, அந்த இடத்துல நாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் நமக்குள்ளாகத்தான் இருக்கிறான். ஏன்னா நாம தான் பிரபஞ்சம்னு சொன்னோமா இல்லையா? அப்ப இந்த பிரபஞ்சத்திற்குள்ளாக இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறான். நாம் என்ன பண்றோம், ஒரு வடிவத்தை கொடுத்து இதுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான்னு நினைக்கிறோம். அப்ப நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய மரபார்ந்த ஞான வளர்ச்சி குறுகி போனதுனாலதான் பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்த பரபிரம்மத்தை நாம என்ன செஞ்சோம் அப்படின்னா இந்த வடிவத்திற்குள்ளாக இருக்கிறான்னு சுருக்கி வச்சோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரபஞ்சத்திற்குள்ளாக எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவன் தான் இறைவன். அந்த ஆற்றலுக்கு தான் நம்ம இறைவன்கிற வடிவத்தை கொடுத்துருக்கிறோம். இந்த ஆற்றலுக்கு நாம் கொடுத்த வடிவம் தான் கடவுள் அல்லது இறை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகுறோமே, அப்ப எதனோடு கனெக்ட் ஆகுறோம் அப்படின்னு கேட்டா, விழிப்புணர்வு நிலையில் நாம் இருக்கும் போது நம்முடைய விழிப்பு நிலையால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அருளாற்றலோடு நாம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா மாணிக்க வாசகர் ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அப்படின்னு சொல்றாரு. இறைவன் இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான், அவனுடைய ஆற்றல் நிறைந்திருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் சொன்னார். கண்ணதாசன் அவருடைய பாடல்ல பாத்தீங்கன்னா, 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தைக்குள் விற்று விட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவனே இறைவன் அப்படின்னு சொன்னார். பூஜ்ஜியத்திற்குள்ளாக இருந்து ஒரு ராஜ்யத்தையே இருக்கக்கூடிய அந்த இறை நிலை இருக்கு இல்லையா, அந்த இறைநிலைக்கு நாம கொடுத்த வடிவம் தான் கடவுள் அப்படின்னு சொல்றது. இப்ப விழிப்புணர்வினால் இறைவனை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் அடைய முடியும். இறைவன் என்பது வேறு, பிரபஞ்சம் என்பது வேறு அப்படிங்கிற ஒரு மித்துக்குள்ளார இருந்து வெளியே வாங்க. இறைவன் அப்படிங்கிறத நாம கொடுத்த வடிவம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு நம்ம கொடுத்த வடிவம் தான் இறை. அதையும் விட நான் கடந்து போகணும் அப்படின்னா பிரபஞ்சத்தோடு உங்களுடைய சுய விழிப்புணர்விலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை அனுபவிக்கணும் அப்படின்னா இறை அப்படிங்கிற வடிவத்தை விட பிரபஞ்ச ஆற்றலை உங்களுடைய உடலில் நீங்கள் உணர முடியும். ஏன்னா இறைங்கிறது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கடல் அளவு இருக்கக்கூடிய நீரில் ஒரே ஒரு குவளை எடுத்தா அதுதான் இறை வழிபாடு. இந்த கடல் அளவு நீர் இருக்கு இல்லையா, அதுதான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறை ஆற்றல். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறை ஆற்றலை முழுவதுமாக நான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாகுது. இப்ப கடவுளா பிரபஞ்சமா அப்படின்னு கேட்டா கடவுள் வேறு பிரபஞ்சம் வேறு கிடையாது. பிரபஞ்சம் என்பது என்னுடைய ஒரு குறுகிய வடிவம் தான் இறை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய ஞான வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய இன்னர் கான்சியஸை என்னால உணர முடியுங்க அப்படின்னு சொன்னா பிரபஞ்ச வழிபாடு, லா ஆஃப் அட்ராக்ஷனை செய்யுங்க. எனக்கு ஒரு ஃபோக்கஸிங் பாயிண்ட் தேவை அப்படின்னு சொன்னா இறை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ரெண்டுமே நம்ம அருளாளர்கள் காட்டி வைத்த மரபு தான். ஒன்று ஞான மரபு, இன்னொன்னு பக்தி மரபு. ஞான மரபிலாக இருந்தாலும் சரி, பக்தி மரபாக இருந்தாலும் சரி, அடையக்கூடிய இடம், சேரக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அது நம்மளுடைய இன்னர் கான்சியஸ்ல இருந்து அவுட்டர் கான்சியஸ்க்கான ஒரு தடமாகத்தான் இருக்க முடியும். பல்வேறு நதிகள் எங்கெங்கனாலும் ஓடி வந்தாலும் சேருமிடம் கடலாக இருக்கிற மாதிரி ஞான மார்க்கமாக இருந்தாலும் சரி, பக்தி மார்க்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால், உங்களுடைய சுய விழிப்புணர்வு இருந்தால் எல்லா பாதையும் எளிமையான பாதை தான். கடவுளாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்களை மட்டும் தூய்மையானதாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கோரிக்கைனாலும் ஈஸியா நிறைவேறுங்க. இன்பமே எய்துக. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.